Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பூண்டு குழம்புங்க. இந்த பூண்டு குழம்பு வந்து ரொம்ப பாரம்பரியமானது. பூண்டுன்னு பொதுவாக எடுத்தோம்னா இது வந்து ஒரு மெடிசனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இதுதாங்க. இது பூண்டுன்றது ஆயுர்வேதிக்கில் நிறைய யூஸ் பண்ணுவாங்க இந்த பூண்டு. இந்த மெடிக்கல் சக்தி வாய்ந்தது, அந்த மருத்துவ குணம் வாய்ந்தது தான் அந்த பூண்டுன்றது. இந்த பூண்டில் பார்த்திங்கன்னா கேஸ் ட்ரபுள், பொதுவாகவே கேஸ் ட்ரபுளுக்கு எல்லாருமே பூண்டு சாப்பிடுவாங்க. அடுத்தது வந்து இது தாய்மார்கள் வந்து குழந்தைக்கு பால் கொடுக்குறவங்க இந்த பூண்டை சேர்த்துனாங்கன்னா அதிகமாக பால் சுரப்பு ஏற்படும். அந்த பாலும் பார்த்திங்கன்னா ரத்தத்தில் வந்து நல்லா சுத்திகரிப்பு செஞ்சு அந்த பால் நல்லா இருக்குங்க. ப்ளட்டில் உள்ள கிருமிகளை நீக்கும் அப்படின்றாங்க. ப்ளட்டு வந்து சுத்திகரிப்பு செய்யும் இந்த பா பூண்டு அப்படின்றாங்க. பொதுவாகவே பூண்டு வந்து வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் பூண்டு கண்டிப்பாக சேர்த்துக்கணும். பூண்டு சேர்த்துக்காதவங்க கூட சேர்த்துக்கணும். இப்போ நாங்களாம் ஒரு விரத நாள்னா பூண்டு வெங்காயத்தை அவாய்ட் பண்ணுறது. பூண்டு முக்கால்வாசி வந்து எதுவும் விரதம் விசேஷம் எதுவும் இல்லை அப்படின்னா பூண்டை கண்டிப்பாக சேர்த்துக்கிறோம் நாங்கள். அதனால் வந்து பூண்டு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இந்த பூண்டு குழம்பை பற்றி நம்ம பார்ப்போம். தேவையான பொருள் என்னென்னா ஒரு கப்பு நிறைய பூண்டுங்க, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பூண்டு. அடுத்தது வந்து உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூனு, கடுகு ஒரு ரெண்டு ஸ்பூனு, அடுத்தது வந்து வெந்தயம் ஒரு ஸ்பூனு, சாம்பார் பொடி எல்லாத்துக்கும் போடுற சாம்பார் பொடி தான் இதுக்கு யூஸ் பண்ணுவேன், அது ஒரு ரெண்டு ஸ்பூனுங்க. புளி இங்கே ஊற போட்டு வச்சுருக்கேன், புளி ஊற போட்டு வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு எண்ணெய், மஞ்சள் பொடி, இவ்வளோதான். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் கூட விட்டுக்கணுதுக்கு நல்லெண்ணெயில் செஞ்சாலும் சரி இதில் செஞ்சாலும் சரி எப்படி இருந்தாலும் எண்ணெய் விட்டுட்டு முக்கால்வாசி நல்லெண்ணெயில் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. வெத்த குழம்பாகட்டும், பூண்டு குழம்பு, மற்றபடி இந்த கருவேப்பிலை குழம்பு, இதெல்லாமே நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். க கடுகு வெடித்ததுக்கப்புறம் இந்த உளுத்தம்பருப்பு போட்டுருக்கேன், வெந்தயம் போட்டுருக்கேன். பாருங்க, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் வெந்தயம் போட்டாச்சு. அந்த உளுத்தம்பருப்பு வந்து நல்லா செவக்கணுங்க. பூண்டு இப்போ கடுகு வலிச்ச க கடுகு வெந்தயம் போட்டிருக்கேன். கடுகு வடித்த உடனே உளுத்தம்பருப்பு போட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்ததுக்கப்புறம் பூண்டை போட்டு நல்லா வதக்கிட்டால் வாசனை வர அளவுக்கு பூண்டு வாசனை நல்லா வருது. அப்போ வந்து அந்த சமயத்தில் ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் மிளகா பொடி கூட போடலாம். ரெண்டரை ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி தாங்க, எல்லாத்துக்கும் தனித்தனியெல்லாம் கிடையாது. ரசத்துக்கும் இதே பொடி தான், ரத்த குழம்பு சாம்பார் எல்லாத்துக்குமே இதே பொடி தான். இதுவே நல்லாயிருக்கும் சாம்பார் பொடியை. எல்லாருக்கும் த எல்லாத்துக்கும் தனித்தனியாக வச்சுக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, ம் நல்லா இந்த சா இது சாம்பார் பொடியோட பச்சை வாசனை போன உடனே இந்த புளியை கரைச்சி விடணும். ஒரு அரை இதுக்கு புளியை கரைச்சி ஊற்றிருக்கேன். காரப்பொடி போட்டு நல்லா வதங்கின உடனே இந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் புளி கரைச்சி ஊற்றிருக்கேன். கருவேப்பிலை போட்டிருக்கேன். இது நல்லா வந்து கொதிக்கணுங்க. உப்பு போட்டேன், தேவையான அளவு உப்பும் அதில் வந்து நல்லா அதோட இதோ இந்த அளவுக்கு உப்பு போட்டிருக்கேங்க. அப்புறம் வேணும்னா வாயில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணால் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா குழம்பு வந்து கொதிக்க கொதிக்க கம்மியாகும். கம்மியாகும் போது என்னாகும், நம்ம உப்பு கொஞ்சம் கூட போட்டோம்னா அது இதோட குழம்போட அளவு குறைய குறைய உப்பு வந்து எடுத்து காட்டும். அதனால உப்பு எப்போவுமே வந்து ஒரு அரை உப்பு போட்டால் அப்புறம் வேணும்னா போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த தொண்டை கரகரப்புங்க, ரெண்டு மூணு நாளாக தொண்டை கரகரப்பு போகவே இல்லை. இன்னும் மெடிசன் டாக்டர்கிட்ட போய் இன்ஜெக்ஷன் போட்டு வந்து டெய்லி மெடிசன் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். இந்த தொண்டை கரகரப்பு மட்டும் போக மாட்டேங்குது. குரல் ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் எல்லோரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஃபீவர் வந்து குழந்தைங்களுக்கு நிறைய வருதுங்க. குழந்தைங்களை எங்கே பார்த்தாலும் டாக்டர் சொல்கிற அட்வைஸ் அதான், மாஸ்க் போட்டு சொல்லியிருக்காங்க. நிறைய தண்ணி குடிக்கணும். நிறைய இப்போ குழந்தைங்களையும் பெரிய வயசானவங்க ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது இந்த ஃபீவர். வந்ததுன்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வாட்டி எடுத்துடுதுங்க. உடம்பு வலி பயங்கரமாக இருக்கும், பாடி பெயின். அதனால் நிறைய தண்ணி குடிக்க சொல்கிறாங்க. நிறைய தண்ணி குடிக்க சொல்கிறாங்க. எங்கேயாவது புது இடங்களுக்கு போனால் மாஸ்க்கை கண்டிப்பாக யூஸ் பண்ண சொல்கிறாங்க அந்த டைமில். பாருங்க, இது வந்து நல்லா குழம்பு வந்து கொதித்து எடுத்து வச்சுருக்கேங்க. திரும்ப இன்னொரு தடவை சொல்கிறேன். கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு போட்டு வெங்காயத்தை போ இது இதை வெங்காயம் வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் இன்றைக்கி சேர்க்கல, வெறும் பூண்டு மட்டும்தான் போட்டிருக்கேன். பூண்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கிட்டு ரெண்டரை ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். போட்டு உப்பு போட்டுட்டு போதுமான அளவு உப்பு போட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு புளி கெட்டியாக கரைச்சி ஊற்றி நல்லா அதை சுண்டுற வரலும் கொதிக்க விட்டு எடுத்துருக்கேன். அந்த எண்ணெய் ததும்பி மேலே நிற்கணும், அதான் இது இருக்குது. இது ரெண்டு நாள் ஆனாலும் கெடாதுங்க, நல்லாயிருக்கும். இந்த குழம்பு வச்சு சாப்பிட்லாம். வெளியிலே வைக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்றதே இல்லை. ரெண்டு மூணு நாளைக்கு கூட வெளியில் வைக்கலாம். அதுக்கு மேலே போச்சுன்னா வேணால் நீங்கள் எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். மிச்சம் இருந்ததுன்னா செஞ்சுக்கலாம். அந்த குழம்பு ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. கேஸ் ட்ரபிள் இருக்கிறவங்களுக்கு அவசியம் அடிக்கடி சாப்பிடுங்க. ரசத்தை ரசம் செய்யறதும் சாப்பிட்லாம். ரசமே போர் அடிச்சுது அப்படின்னா அந்த பூண்டு இதில் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து வந்து பார்க்குறவங்க எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவசியம். பண்ணாதான் வந்து உங்களுக்கு அந்தந்த வீடியோ நோட்டிஃபிகேஷனில் மேலே வரும், பார்ப்பீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது அதில். அதனால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோவில் நாளைக்கு சந்திக்கிறேன்.